tamil thai valthu இவர்களுக்கு ஒவ்வாமை தான், தமிழே இவர்களுக்கு ஒவ்வாமை தான். உனக்கு இங்க பாட விருப்பம் இல்லையா? உனக்கு இங்க சட்டமன்றத்துல பேச விருப்பம் இல்லையா? ராஜினாமா பண்ணிட்டு வெளியே போ. நீ எதுக்கு தமிழ்நாட்டுல இருக்கணும்? RSS அலுவலகங்களிலோ இல்ல RSS நிகழ்ச்சிகளிலோ இன்றைக்கு வரைக்கும் தேசிய கீதம் பாடிய வரலாறே கிடையாது. இந்த நபர்கள் தேசிய கீதத்தை எந்த காலத்திலும் பாடியதும் கிடையாது. தேசிய கீதம் சார்ந்ததோ தேசம் சார்ந்த ஒரு பற்றோ இந்த நபருக்கு கிடையாது, சங்கிகளுக்கு கிடையாது. பாஜகவில் இருக்கக்கூடிய யாரையாவது ஒரு ஆளை மேடையில நிப்பாட்டி வச்சு தேசிய கீதத்தை பாடுன்னு சொல்லுங்க, ஒருத்தனு கூட பாட தெரியாது. தேசிய கொடியவே இங்க தலைகீழ ஏத்திக்கிட்டு இருப்பானுங்க. தேசிய கீதத்தை அவமதித்தாலோ, தேசிய கீதம் பாடுவதிலிருந்து புறக்கணித்தாலோ மூன்றாண்டு கடுங்காவல் தண்டனை விதிக்கக்கூடிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு டிசம்பர் இருபத்தி மூணு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதனுடைய பின்னணி என்ன தெரியுமா? RSS காரர்களும் இவர்களும் தேசிய கீதத்தை புறக்கணித்தார்கள் என்பதிலிருந்து தான் அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இங்க வந்து நீ யாருக்கு பாடம் நடத்துற? நீ எதை சொல்லி கொடுக்கிற? பெண்களுக்கு பாதுகாப்பு எடு, என்சிஆர்பி ரிப்போர்ட் எடு. இந்தியாவிலேயே உத்தரப்பிரதேசத்தில் தான் பதினாறாயிரத்தி சில்லற வழக்குகள், பெண்கள் மீதான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு எவ்வளவு தெரியுமா? முன்னூத்தி பத்து. விஜய் என்ன செஞ்சிட முடியும்? இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற்று விடுவது என்று ஆணவத்தோடு பேசுகிறார்கள். நீ முத நாள் கட்சி ஆரம்பிச்சுட்டு முதலமைச்சர் ஆயிடுவேன்னு சொல்றதுல ஆணவம் இல்லையாடாமா? கட்சி இப்பதான் ஆரம்பிச்சிருக்க, கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் லீவ் விட்டுட்ட. உலகத்திலே கட்சி ஆரம்பிச்சவனா லீவ் விடுவானா? நாற்பதுல ஜெயிப்போம்னு சொல்லி ஜெயிச்சாங்களா இல்லையா? ஆட்சியில இருக்கான், மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்கோம்னு அவங்க நினைக்கிறாங்க. நாங்க இருநூறு தொகுதி ஜெயிப்போம்னு சொல்றாங்க. அது ஆணவமா இல்ல நீ பேசுறது ஆணவமா?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் Surya Xavier இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு சட்டப்பேரவையை பொறுத்த வரைக்கும் மரபாக ஒவ்வொரு ஆண்டினுடைய தொடக்கத்துல அந்த முதல் கூட்டத்தொடர் அப்படின்றது ஆளுநர் உரையோடு தொடங்கும். ஆளுநருடைய உரை அப்படின்றது தமிழக அரசால் தயாரிக்கப்பட்டு அவரிடம் வழங்கப்படும், முன்கூட்டியே வழங்கப்படும். அவரை பார்த்துட்டு அதுக்கு ஒப்புதல் கொடுப்பாரு. அதுல கூட கடந்த ஆண்டுகள்ல அவர் ஒப்புதல் கொடுத்ததையே அவர் வந்து புறக்கணிச்சுட்டு போனாரு. அதனுடைய ஒரு பகுதியாக, அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கும் வந்து அவர் உரையை புறக்கணித்து வெளியேறி இருக்கிறார் சட்டப்பேரவையிலிருந்து. காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னா, தேசிய கீதத்திற்கு மதிப்பு கொடுக்கப்படவில்லை, தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை அப்படின்னு ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. கடந்த ஆண்டும் இதே கருத்தை தான் அவர் முன் வச்சாரு. இந்த ஆண்டும் அப்படியாக ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து மரபாக முதல்ல tamil thai valthu, இறுதியாக தேசிய கீதம் ஒலிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இது வந்து தேசிய கீதம் tamil thai valthu சார்ந்த பிரச்சனையே கிடையாது. ஆளுநர் சொல்வது போல் அவர் வந்து தேசிய கீதத்திற்கு அவ்வளவு மதிப்பு கொடுக்கக்கூடிய நபர்களும் அல்ல. அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனால் தேசிய கீதம் என்பதே இவர்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்கள். இவர்கள் RSS அலுவலகங்களிலோ இல்ல RSS நிகழ்ச்சிகளிலோ இன்றைக்கு வரைக்கும் தேசிய கீதம் பாடிய வரலாறே கிடையாது. கொடியேற்றவும் மாட்டார்கள். இது பெரும் பிரச்சனையாக ஆனதுக்கு பின்னாடி, மோடி அரசாங்கத்திற்கு வந்ததுக்கு பின்னாடி இப்போது ஒன்று ரெண்டு இடங்களில் ஏற்றியதை பார்த்தோம். ஆனால் எங்காவது இவர்கள் தேசிய கீதத்தை தேசிய கீதத்தை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா அதுல வந்து ஏற்கனவே திரா நீங்க வந்து மராத்தி, குஜராத்தி, dravidam, அது இதுன்னு உத்கலம், வங்கம் எல்லாத்தையும் சொல்லி வருவார்.
இந்தியாவோட பன்முகத்தன்மையை பற்றி பேசி
பன்முகத்தன்மை அதற்குள் அடங்கி இருக்கும். ரெண்டு நாட்டுக்கு தேசிய கீதம் எழுதியவர் ரவீந்திரநாத் தாகூர். அந்த ரவீந்திரநாத் தாகூர் அவர் எழுதிய தேசிய கீதத்தில் ஆரியம் என்ற சொல் எந்த இடத்திலும் இல்லை. ஏனெனில் அவர்களுக்கு இந்த தேசம் பூர்வீகமானது அல்ல என்பதுதான் தாகூரின் பார்வை. அதுதான் வரலாறு, இந்தியாவினுடைய வரலாறு. இந்த நபர்கள் தேசிய கீதத்தை எந்த காலத்திலும் பாடியதும், தேசிய கீதம் சார்ந்ததோ தேசம் சார்ந்த ஒரு பற்றோ இந்த நபருக்கு கிடையாது, சங்கிகளுக்கு கிடையாது குறிப்பாக. அப்ப tamil thai valthu புறக்கணிப்பது அப்படிங்கிறது அதற்குள் அடங்கி இருக்கிறது. அதையும் தாண்டி என்ன அடங்கி இருக்குதுன்னு சொன்னா, மாநில அரசாங்கத்தினுடைய கொள்கை விளக்க குறிப்பது. அந்த கொள்கை விளக்க குறிப்பை இவர் வாசிக்க வேண்டும். ஏனால் அந்த கொள்கை விளக்கத்தில் இருக்கக்கூடிய குறிப்பை இவர் வாசிப்பதன் மூலமாக இவர் ஒரு கொள்கையை வெளியே பேசிக் கொண்டிருக்கிறார் அல்லவா, அந்த கொள்கைக்கு குந்தகமானது அந்த கொள்கை. அப்ப நீங்க வந்து கொள்கை முரண்பாடு. இதற்கு முன்னால் இருந்த ஆளுநர்கள் நிர்வாக ரீதியான குளறுபடிகளை செய்தவர்கள் காங்கிரஸ் காலத்துல. ஆனால் இவர் கருத்தியல் ரீதியாகவே பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருக்கிறவர். dravidam என்பது கிடையாது, அதே போல Sanathanam என்பது, நீங்க இந்த மாதிரி தமிழ்நாடு என்பது இல்ல, தமிழகம் அப்படின்னு பேசுறது, இப்படி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு மக்களுடைய கருத்தியலுக்கு நேர் எதிரான கருத்தியலை கொண்டவர்கள் சங்கிகள். அதனுடைய பிரதிநிதி இவர். ஏறக்குறைய ஒரு அரசியல் கட்சியை போல இவர் ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் என்று இங்கு இருந்தால் இவர் ஆரிய முன்னேற்ற கழகம் என்று வேணால் அறிவிக்கப்படாத ஒரு ஆரிய முன்னேற்ற கழகத்தை இவர் நடத்தி கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான். மாறாக இதற்கு எதிராக இவர்கள் பேச, எனவே நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டியிருக்குன்னு சொன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் கடைபிடிக்கக்கூடிய மதச்சார்பற்ற சமூக நீதி இது போன்ற கொள்கைகளுக்கு மாற்றான ஒரு கருத்தை கொண்டவர்கள் இவர்கள். எனவே இவர்கள் அந்த தேசிய கீதத்தின் பின்னால் போய் ஒளிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இவர்கள் உருவாக்குகிறார்கள். எனவே தான் சொல்கிறேன், தேசிய கீதத்தை அவர், நான் கேட்கிறேன், பாஜகவில் இருக்கக்கூடிய யாரையாவது ஒரு ஆளை மேடையில நிப்பாட்டி வச்சு தேசிய கீதத்தை பாடுன்னு சொல்லுங்க, ஒருத்தனுக்கு கூட பாட தெரியாது.
யாரும் பாட மாட்டான், ஒழுங்காவும் பாட மாட்டான். தேசிய கொடியவே இங்க தலைகீழ ஏத்திக்கிட்டு இருப்பானுங்க. இதுதான் இந்த கூட்டம். இந்த கூட்டம் ஒரு கோமாளி கூட்டம். இந்த கூட்டம் ஒரு ஆரிய காரிய கோமாளிகள் கூட்டம். எனவே இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களது சிந்தனைகளுக்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய செயல்பாடுகளுக்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய கருத்தியலுக்கும் நேர் எதிரான கருத்தியலை கொண்டவர்கள் தமிழகத்தில் அதிகாரத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இவர்கள் கடைபிடிக்கக்கூடிய இந்த மோசமான ஒரு நிகழ்ச்சி. அறுபத்தி ஏழில் இருந்து இவர்கள் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறார்கள். மத்தியில் ஒரு அதிகாரம் என்பது தங்கள் கையில் இருக்கிற காரணத்தை வைத்துக் கொண்டு இந்த பத்தாண்டு காலமாக தமிழ்நாட்டிற்குள் ஒரு ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தாண்டி இவர்களது அரசியல் அஜெண்டாவை என்ன செய்கிறார்கள், அதை திணிப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். மாறாக இவர் தேசிய கீதத்தையும் அவமானப்படுத்தி இருக்கிறார், தமிழ்தாய் வாழ்த்தையும் அவமானப்படுத்தி இருக்கிறார். நான் ஒன்னொன்றையும் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு டிசம்பர் இருபத்தி மூணு நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. என்ன சட்டம் தெரியுமா? அது தேசிய கீதத்தை பாட மறுத்தாலோ, தேசிய கீதத்தை அவமதித்தாலோ, தேசிய கீதம் பாடுவதிலிருந்து புறக்கணித்தாலோ மூன்றாண்டு கடுங்காவல் தண்டனை விதிக்கக்கூடிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு டிசம்பர் இருபத்தி மூணு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதனுடைய பின்னணி என்ன தெரியுமா? RSS காரர்களும் இவர்களும் தேசிய கீதத்தை புறக்கணித்தார்கள் என்பதிலிருந்து தான் அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது.
ஓ, இவர்களுக்காக தான் கொண்டு வரப்பட்டது.
இவர்களுக்காகத்தான் இந்த சட்டமே கொண்டு வரப்பட்டது. எனவேதான் நான் இன்றைக்கு கூட எனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறேன், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே தமிழ்தாய் வாழ்த்தை புறக்கணித்தாலோ, தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்தாலோ, தமிழ்தாய் வாழ்த்தை பாட மறுத்தாலோ கடும் தண்டனையை விளைவிக்கக்கூடிய ஒரு சட்டத்தை இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று என்னை போன்றவர்கள் வலியுறுத்துகிறோம்.
ஸோ இப்படி புரிஞ்சுக்கலாம். இப்போ ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அவர் இருக்கக்கூடிய அவையில tamil thai valthu ஒழிக்கப்படுவது அப்படின்றது அவருக்கு வந்து ஒரு ஒவ்வாமையை ஏற்படுத்துது. அதனாலதான் ஏதோ ஒன்று கார ஒரு விஷயத்த சொல்லிட்டு அவர் வந்து சட்டப்பேரவையை விட்டு வெளியில போறாரு அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாமா?
அல்ல இல்ல, tamil thai valthe இவர்களுக்கு ஒவ்வாமை தான், தமிழே இவர்களுக்கு ஒவ்வாமை தான். ஏன்னால் இவர்கள் சமஸ்கிருதம் தேவ பாசா, தமிழ் நீச பாசா என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் தான். தமிழ் என்ற சொல்லை உச்சரிப்பதற்கே இவர்களுக்கு அருகதை கிடையாது. ஆனால் இவர்களுக்கு அதில் ஒரு அருவருப்பு என்பது இப்போது வரைக்கும் இவர்களுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இது ஒண்ணு. உனக்கு இங்க பாட விருப்பம் இல்லையா, உனக்கு இங்க சட்டமன்றத்துல பேச விருப்பம் இல்லையா, ராஜினாமா பண்ணிட்டு வெளியே போ. வெளியே போனா வடநாட்டுக்கு போன்னு சொல்லக்கூடாது, ஆப்கானிஸ்தானத்துக்கு போ, அதானே உனது குடியிருப்பு, அங்கே ஓடு, அங்கே நீ எதுக்கு தமிழ்நாட்டுல இருக்கணும் என்பதுதானே கேள்வி. இன்றைக்கு கூட முதலமைச்சர் இவர் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு இப்படி தொடர்ச்சியாக இவர் நடந்து கொண்ட விதம், ஒன்னே ஆளுநர் உரையவே படிக்காமல், அந்த உரையை படிக்காமல் போவது, இல்லையேல் எழுதி கொடுத்ததில் இருப்பதை கட் பண்ணிட்டு அவர் ரெண்டு வார்த்தைகளை சேர்த்து கொண்டு பேசுவது, இல்லாட்டினா நான் தேசிய கீதத்தை முதல்லையும் பாடு கடைசியாவும் பாடு அப்படின்னு சொல்றது, இது போன்ற கோமாளி கூத்துக்களை இந்த நபர் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு சிறுபிள்ளைத்தனமான செயல் என்று முதல்வர் கண்டித்திருக்கிறார். அது சிறுபிள்ளைத்தனமானதல்ல, சல்லித்தனமானது. ஏனால் இவர்கள் காட்டு மிராண்டிகள், சங்கிகள் காட்டு மிராண்டிகள். காட்டு மிராண்டிகளுடைய மொழியில் தான் நாம் என்ன செய்ய வேண்டும், பேச வேண்டும். இவர் சல்லித்தனமான, கிராமத்துல சொல்லுவாங்கல்ல சல்லி பயலுக அப்படின்னு சொல்லி, அது மாதிரியான சல்லித்தனமான ஒரு செயலைத்தான் ஆளுநர் செய்து கொண்டிருக்கிறார். தமிழகம் அதை பார்த்து கொண்டே இருக்கிறது.
தொடர்ந்து ஆளுநராக இருக்கட்டும், இல்ல பாஜகவினுடைய தலைவர்களாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு, தமிழக மக்கள் எல்லாரையுமே வந்து இவங்க இந்திய தேசத்தை அவமதிக்கக்கூடியவர்கள் அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து வைத்துக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு பகுதியாக இதை நம்ம பார்க்கலாமா? அதனுடைய பின்னணி என்ன?
நிச்சயமாக இந்தியாவிற்கு, இந்தியா என்ற ஒரு நாட்டிற்கான அடிப்படை கட்டமைப்பில் தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு முக்கியமானது. நீங்க ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், விடுதலை போராட்டமாக இருக்கட்டும், விடுதலை போராட்டத்திலிருந்தே துவங்குங்களேன். விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய விடுதலை போராட்ட தியாகிகளுடைய பட்டியல் எடுத்தீங்கன்னா ஒரு பெரிய நீளம். இவர்களுக்கு பாரதியாவுக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் அதுல என்ன சம்பந்தம் இருக்கு? இந்தியா ஃபுல்லா எடுங்க, என்ன சம்பந்தம் இருக்கு? ஒரே ஒரு ஆள் ஏதோ ஒரு குருவி மேல ஏறி உட்காந்துட்டு வந்துட்டு போனான்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அதை தாண்டி என்ன இருக்கு? இந்த சவர்க்கார் அங்கிருந்து வந்தார், புல்புல்ல ஏறி வந்தார். அறிவு வேண்டாமா? கொஞ்சமாவது மூளை வேண்டாமா? அத்தான் தண்டி எரும மாடு ஒரு புல்புல் குருவி மேல ஏறி உட்கார்ந்த அந்த புல்புல் சல் சல்னு செத்து போகுமா இல்லையா? அப்ப கொஞ்சம் கூட அறிவுக்கு பொருந்தாத விஷயங்களை இங்க பேசிக் கொண்டிருக்கிறார். அதை பாட புத்தகமாக வேற மாற்றினார்கள். நான் கேட்கிறேன், இதே R N Ravi இன்னைக்கு உனக்கு வயசாயிடுச்சுல, இன்னைக்கு வயசு என்ன? ஏறக்குறைய ஒரு அறுபது வயசுக்கிட்ட அறுபத்தஞ்சு வயசுக்கிட்ட இருக்கிற ஆளு. விடுதலை போராட்டத்துல உங்க அப்பா இல்ல உங்க தாத்தா ஈடுபட்ட வரலாறை கொஞ்சம் காட்டுங்களேன் பார்ப்போம். இவன் இந்த நபரே கவர்னரா வந்து உட்கார்ந்துருக்கீல, இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் குறித்து பேசுறீல, பேசுறதுக்கான தகுதி உன் குடும்பத்துல யாராவது இருக்கா? என் குடும்பத்துல இருக்கு. எங்க குடும்பத்துல விடுதலை போராட்டத்துல ஈடுபட்ட பட்டியலை கேட்டீங்கன்னா நான் பத்து பேரை சொல்லுவேன். உன் குடும்பத்தை சொல்லு. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு விடுதலை போராட்ட தியாகி இருப்பான். உன் குடும்பத்துல யாராவது இருக்காங்களா சொல்லு. மலபார் போலீஸ் வந்து ராமநாதபுரத்தில் ஏற்பட்ட வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திற்காக நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஒன்பது வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திற்காக போராடியவர்களை அடக்கவே முடியல. ராமநாதபுரம் மாவட்டத்துல திருவாடானை போலீஸ் ஸ்டேஷன் தீ வைக்கப்படுகிறது, பரமக்குடி கோர்ட் தீ வைக்கப்படுகிறது. நான் அந்த பகுதியில பிறந்து வளர்ந்தவன். என் தாத்தல்ல இருந்து உப்பாட்டை வரைக்கும் அதுல போராட்டத்துல ஈடுபட்டவனுங்க. நீ சொல்லு பாப்பா, நீ பீகார்ல இங்க சண்டை ஓட்ட உடனே பதறிக்கிட்டு ஓடியாந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில்ல மணியாட்டின பயிலுவ. நீங்க பேசலாமா? உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கா விடுதலை போராட்டம் பத்தி பேசுறதுக்கு, தேசம் குறித்து பேசுவதற்கு உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கா? அப்படி ஏதாவது இருந்தா சொல்லு. ஒரே ஒரு சவர்க்கார், அந்த சவர்க்காரு ஒண்ணுக்கும் இல்லாத சவர்க்கார், அதைத்தான் வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டே இருப்பாருங்க. அப்படி ஏதாவது உங்களுக்கு பட்டியல் ஏதாவது இருக்கிறதா? இல்ல. நீங்க போராட வேண்டாம். வெள்ளையர்களோடு இணங்கி இருந்தீர்கள். ஏன் இணங்கி இருந்தாங்கன்னா, ஆரியர்கள், நீங்களும் நானும் ஆரியத்தினுடைய இரண்டு பிரிவுகள், பிரிந்து போன சகோதரர்கள் ஒன்று சேர்ந்தோம் என்ற அடிப்படையில் பிரிட்டிஷ் ஆட்சியை ஆதரித்து நக்கி கிடந்தவர்கள் இவர்கள். எனவேதான் பென்ஷன் வாங்கி பொழப்பு நடத்தினவங்க இவங்க. இன்னைக்கு இந்த ஆளு தமிழ்நாட்டுக்கு எதிராக பேசிட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்திலேயே நூத்தி பதினாறு ஏக்கர்ல எல்லாம் நல்லபடியா இரு. ஆனா தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தில் கவர்னர் மாளிகை என்ற அமைப்பில் உட்கார்ந்து அரசியல் அமைப்பு சட்டம் பாதுகாப்பதற்கு செஞ்சிருக்கியா? இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதில், அமைப்பு சட்டத்தை ஒழுங்குபடுத்துவதில் போராட்டியவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். தமிழ்நாடு அப்படிங்கிறதுங்க திமுக என்ற அரசியல் கட்சி, அதன் மீது உங்களுக்கு விமர்சனம் இருந்தால் அது தனி. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் என்று வருகிற பொழுது எல்லோரும் இணைந்தவர்கள் தான், எல்லோரும் சேர்ந்தவங்க தான். திராவிட இயக்கத்தினுடைய கருத்தியல், அம்பேத்கரியத்தினுடைய கருத்தியல், பெரியார் கருத்தியல், மார்க்சிய கருத்தியல், தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கருத்தியல், இங்க இருக்கக்கூடிய இயற்கைக்கு உறவான ஒரு கருத்தியல், இவை எல்லாம் கொண்டது இந்த மண். ஆனா மாறாக இவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை ஊன்றி நின்று இந்த மக்களுடைய பண்பாட்டை பிரதிபலிக்கிற வகையில் பேசுகிறார்களா? மரபு அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல, மரபே இல்லாதவர்கள் இவர்கள். இவர்களுக்கென்று எந்த மரபும் கிடையாது. இவர்கள் அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை ஏறக்குறைய ஒரு கலவரக்காடாக மாற்றுவதற்கு இந்த நபர் துவங்கி இந்த நபரை சந்திக்க போகக்கூடிய நபர்கள் வரைக்கும் எல்லோரும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழ்நாட்டு மக்கள் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். உங்களுக்கு திமுக அரசு மீதான விமர்சனங்கள் இருந்தால் அந்த அரசு விமர்சனங்களை வைக்கலாம், அதை முதல்வர் கேட்பார், அதற்கு சரி செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள். ஆனால் தமிழ்நாட்டையே அழித்து விட வேண்டும் என்று ஒரு முயற்சியை பீகாரில் இருந்து வந்தவனும் குஜராத்தில் இருந்து வந்தவனும் வடக்கே இருந்து வந்தவனெல்லாம் இங்கே தமிழ்நாட்டை அழித்து விட வேண்டும் என்று முடிவெடுத்தால் அதற்கு தமிழ்நாடு தகுந்த பாடத்தை என்ன செய்ய வேண்டும், புகுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும், நூறு சதம் மக்களும் ஒற்றுமையோடு இணைந்து நின்று இது போன்ற அயோக்கியத்தனங்களை எதிர்த்து நிற்க வேண்டும். அப்படி எதிர்த்து நிற்பதனுடைய முதல் படையாக திமுகவுடைய ஆட்சி இருக்கிறது. அந்த ஆட்சியை அகற்றி விட்டால் இவர்களை எளிதாக அடித்து நொறுக்கி விடலாம் என்பதுதான் அவர்கள் கனவு. அந்த கனவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நடக்காது.
சட்டம் என்பது ஒட்டுமொத்தமாக தேசம் முழுவதும் நம்ம வந்து பின்பற்ற வேண்டியது, ஒரு தேசிய அளவுல நிறைவேற்றப்பட்ட சட்டமாக இருந்தால். மரபு என்பது ஒவ்வொரு மாநிலமும் கடைபிடிக்கக்கூடியது. அப்ப தமிழ்நாட்டின் மரபின் அடிப்படையில நாம் tamil thai valthu முதலில் பாடுவது, இறுதியாக தேசிய கீதத்தை பாடுவதுன்னு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் அறிந்த ஆளுநர் மற்ற மாநிலங்களில் தேசிய கீதம் முன்னாடி பாடப்படுது, இறுதியிலும் பாடப்படுது, தமிழ்நாடு மட்டும் இதில் விதிவிலக்கான்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாரு. இதெல்லாம் தெரிந்து கொண்டு இந்த கேள்வி எழுப்புறாரா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஏழு மாநில மொழி இருக்கு. சந்தாலி இருக்கு, பகேலி இருக்கு, எல்லாமே இருக்கு, குமோனி இருக்கு, ஏராளமான மொழி இருக்கு. எல்லா மொழியிலையும் பாடுவியா? பீகாரியில பாடுவியா? மைத்திலியில பாடுவியா? எதுல பாடுவ? ஹிந்தியில பாடுவ. ராஜஸ்தான்ல ராஜஸ்தானில பாடுவியா? பஞ்சாபில பஞ்சாபில பாடுவியா? எந்த மாநிலத்து மொழியில நீ பாடுற அதை முதல்ல சொல்லு. நீ எல்லா மாநிலத்திலும் பாடுகிறார்கள், ஹிந்தியில் பாடுவார்கள். அந்த மாநில மொழிகளை பூரா அழித்து விட வேண்டியது. இப்ப கூட பாஜகவுடைய மேற்கு வங்காளத்தினுடைய தலைவர் ஒருத்தன் சொல்றான், ஹிந்தியை கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே கொண்டு வருகிறார்கள். உலக புகழ்பெற்ற வங்க மொழி இங்கே அழிந்து கொண்டிருக்கிறது, இதை நான் அனுமதிக்க மாட்டேன் சொன்னவன் BJP தலைவர். அப்ப தமிழ்நாட்டுக்கென்று ஒரு இன்னைக்கு நீங்க சிந்து சமவெளி ஆய்வுடைய நூற்றாண்டு, அந்த கண்டுபிடிப்பினுடைய நூற்றாண்டை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலத்தில் ஒரு மொழி இந்தியாவிற்கு உலகத்திற்கு வழிகாட்டிய ஒரு மொழி அப்படிங்கிற அடிப்படையில இங்கே மொழிப்பற்று என்பது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். நீ இந்த மாநிலத்தில் வந்து எதை சொல்லி கொண்டிருக்கிறாய்? tamil thai valthu பாடக்கூடாது எப்படி மற்ற மாநிலத்தில் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். எந்த பாடுறாங்கன்னு சொல்லு. மலையாளம் அங்க மலையாளி தான் பாடிக்கிட்டு இருக்காங்க. பாண்டிச்சேரியில tamil thai valthu தானே பாடுறாங்க, அங்கே ஒரு tamil thai valthu இருக்கு, அதை பாடுறாங்க. கன்னடத்துல தனி கொடியை வச்சிருக்காங்க மாநிலத்திற்கு, மாநிலத்திற்கு என்று தனி கொடி இருக்கிறது. இப்படி தமிழ்நாட்டுக்கு ஒரு தனி கொடியை என்ன செய்யணும், உருவாக்கணும். இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கு. ஆனால் வடக்கே இவர்கள் செய்வதெல்லாம் அந்த மாநில மொழிகளை அழித்து விட்டு அதிலிருந்து என்ன செய்கிறார்கள், ஹிந்தி. நான் உன்ன ஒன்றையும் திரும்ப திரும்ப நான் சொல்லிக் கொண்டே இருக்கிறேன், ஹிந்தி என்பது இந்தியாவினுடைய தாய்மொழியே அல்ல. இந்தியாவில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்களில் ஒருவருக்கு கூட ஹிந்தி தாய்மொழி கிடையாது, மறந்துடாதீங்க. ஹிந்தி என்பதே வெள்ளக்காரன் இங்க வந்து உருவாக்கிய ஒரு மொழி. அது வில்லியம் கோட்டையில, அங்க இருக்கக்கூடிய கல்கத்தா வில்லியம் கோட்டையில ஜான் கில் கிறிஸ்ட் என்பவன், அவனை எடுத்து சர்ச் பண்ணி பாருங்க. வில்லியம் கோட்டையில ஒரு லேப் ஒண்ணு உருவாக்கி அந்த லேப்ல உட்காந்து இந்துஸ்தானியில மொழியை எடுத்து கரிபோலி மொழியை எடுத்து உருதுவாக பிரிச்சு உருது இந்துக்கு முஸ்லிம்களுக்காகவும் எது இது வந்து ஹிந்தி இந்துக்களுக்காகவும் என்று பிரிச்சவன் ஜான் கில் கிறிஸ்ட். அவன் தான் அவன் தான் இந்தியினுடைய தந்தை. ஜான் கில் கிறிஸ்ட் தான் தந்தை. ஐரோப்பாக்காரன் வந்து உருவாக்கிய ஒரு மொழிதான் ஹிந்தி. இந்தியாவில் இருக்கக்கூடிய யாருக்கும் தாய்மொழி ஹிந்தி கிடையாது என்பது அதனுடைய வரலாறு. நூத்தி எண்பது ஆண்டுகள் ஆகிறது. ஹிந்தியில் கண்டுபிடித்ததற்கு பின்னாடி, அந்த மொழியை அவன் உருவாக்கியதற்கு பின்னாடி ஹிந்தியில் வெளியிடப்பட்ட முதல் நூல் எது தெரியுமா? பைபிள். அந்த பைபிள் என்னிடம் இருக்கிறது. ஹிந்தியில் வெளியான முதல் நூல் பைபிள். அதுக்கு பின்னாடிதான் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஆறுகள்ல தான் முதல் பத்திரிகையே ஹிந்தி. நீங்க பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர், ஹிந்தியில வெளியான முதல் பத்திரிகை எதுன்னு பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஆறுல தான் முதல்ல வெளியாச்சு. அப்படிப்பட்ட ஒரு மொழியை அந்தந்த மாநிலத்தினுடைய தாய்மொழிகளை அழித்து விட்டு இந்த வந்தேரி கூட்டம் அந்த மொழிகளை அழித்து ஹிந்தியை நிலைநிறுத்தி, எனவேதான் புதுமை பித்தன் போன்றவர்கள் சொல்வார்கள், ஹிந்தி என்பது வாலருந்த சமஸ்கிருதம் என்பார்கள். வால் அருந்த சமஸ்கிருதத்திற்கு ஹிந்தி என்று பெயர். எனவே இவர்கள் இவர்களது பண்பாட்டை இங்கே திணிப்பதற்கான முயற்சிகளை இவர்கள் மேற்கொள்கிறார்கள். அந்த மரபு, பார்ப்பனிய மரபு, ஆதிக்க மரபு இருக்குல்ல, அந்த மரபு அல்ல தமிழ் மரபு. தமிழ் மரபு எல்லாவற்றையும் அரவணைக்கும், எல்லாவற்றிற்கும் உரிய மதிப்பு கொடுக்கும். அந்த அடிப்படையில் தான் ஆளுநர் மாளிகைக்குள் அமர்ந்திருக்கிறார், மறந்துவிடக்கூடாது. எனவே அந்த அடிப்படையில் நம் மொழி பாதுகாக்கப்பட வேண்டும், பிற மொழிகளை நம் எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அது நம் மொழியை கபலீகரம் செய்ய முயற்சிக்குமானால் அதற்கு எதிரான போராட்டம் தான் முப்பத்தி ஆறு ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம், அறுபத்தி நாலு ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டங்கள்ல அதுதான். எனவே ஒரு திணிப்பை எதிர்த்து தமிழ்நாட்டு மக்கள் நிற்பார்களை ஒழிய ஒரு மொழிக்கு எதிராக என்றைக்கும் நின்ற வரலாறே தமிழ்நாட்டில் கிடையாது. ஆனால் இந்த நபர்கள் தமிழை அழித்து விட வேண்டும், இதன் மூலமாக இந்த மரபணுவை காலி செய்து விட வேண்டும் என்று முயற்சிக்கிற பொழுது அதற்கு எதிரான போராட்டம் தான் தமிழ்நாட்டில் நடக்கிறது. அதனுடைய கருத்தியல் பிரதிநிதியாக இந்த நபர் கவர்னர் மாளிகையில் அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆளுநர் என்று இவர் சொன்னாலும் தமிழ்நாடு ஆளுநரி என்று தெளிவாக சொல்கிறது.
இப்படிப்பட்ட ஒவ்வொரு பிரச்சனை வரும்பொழுது தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் ஆளக்கூடிய திமுக அரசுக்கு எதிராக ஒரு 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 கருத்தியல் ரீதியாக ஒரு விமர்சனங்கள் பெருசா எழும் பொழுது ஆளுநருக்கு எதிராக அந்த அரசு அந்த விஷயத்தை திருப்பி விடுது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஆளுநர் உரையை புறக்கணித்து விட்டு வெளியில போன இந்த நிகழ்வை சுட்டி காட்டி பாஜகவினர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஏற்கனவே தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பற்றி அவங்க பல விமர்சனங்களை வச்சுட்டு இருக்காங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் திசை திருப்புவதற்கு திமுக இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு பாஜகவினுடைய ஆதரவாளர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தவெக தலைவர் விஜயிடமிருந்து ஒரு அறிக்கை, அதே மாதிரி அந்த அறிக்கை இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. நீங்க அதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
அதாவது தவெக தலைவராக இருக்கட்டும், பாஜகவினராக இருக்கட்டும், ஒரே ஒரு கேள்விதான் சார். பாஜக இன்னைக்கு ஒரு ஏழு எட்டு மாநிலங்கள்ல ஆளுது. இல்லை, இதுக்கு முன்னாடி பதினேழு மாநிலங்கள்ல நாங்கள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு இவங்க அடிச்சு விட்டுக்கிட்டு இருந்த காலமும் இருந்தது. தமிழ்நாட்டை தாண்டி கல்வியில், பொருளாதாரத்தில், சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதில், பெண்களுக்கு முன்னேற்றத்திற்கான வழிவகுப்பதில், இல்லை எல்லா சுகாதாரத்தில் எந்த ஒன்றிலாவது ஒரு பாஜக அரசாங்கம் விஞ்சி நிற்கிறது என்று இவர்களால் காட்ட முடியுமா? முடியாதுல. பொத்திக்கிட்டு பனையூர்ல படுங்கடா பேசாம. தமிழ்நாட்டை தாண்டி ஒரு ஆட்சி, சிறந்த ஆட்சி, கேரளாவை தாண்டி ஒரு சிறந்த ஆட்சியை யூபியில் ஆளக்கூடிய பாஜக, அல்லாட்டி குஜராத்தில் ஆளக்கூடிய பாஜக, இல்ல மாப்பியில் ஆளக்கூடிய பாஜக, எங்க அஸ்ஸாமில் பாஜக, அந்த இப்ப மணிப்பூரில் பாஜக, இந்த மாநிலத்துல ஒரு மாநிலத்துல காட்டு. தமிழ்நாடு இந்தியாவிற்கு வழிகாட்டுகிறது. இந்தியாவில் தமிழ்நாடு எல்லாவற்றிலும் முதலிடம் என்ற வகையில் என்ன செய்கிறது, அது இருக்கிறது. பெருமை கொண்டு தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறார்கள். இங்க வந்து நீ யாருக்கு பாடம் நடத்துற, நீ எதை சொல்லி கொடுக்கிற? பெண்களுக்கு பாதுகாப்பு எடு, N C R B report எடு, நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பீரோ, தேசிய குற்ற ஆவண காப்பகத்தினுடைய ரெக்கார்டு எடு. இந்தியாவிலேயே உத்தரப்பிரதேசத்தில் தான் பதினாறாயிரத்தி சில்லற வழக்குகள், பெண்கள் மீதான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு எவ்வளவு தெரியுமா? முன்னூத்தி பத்து. இப்ப இருக்கிற ரிப்போர்ட் எடுங்க. நீங்க உத்தரப்பிரதேசத்திலும் குஜராத்திலும் மத்திய பிரதேசத்திலும் இருக்கக்கூடிய பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் முழுவதிலும் என்சிஆர்பி ரிப்போர்ட் எடுத்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கும். தப்பு நடக்கலையா? நடக்குது. அதை யாரும் ஆதரிக்கவில்லை. தப்புக்கு எதிராக நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். காஷ்மீரில் ஒரு ஒரு சிறுமியை கோயிலுக்குள்ள வச்சு வன்புணர்வு செஞ்சதுக்கு ஆதரவா அந்த தொகுதி எம்பியில வந்தான் பாஜக எம்பி.
பில்கிஸ் பானு கேஸ்ல என்ன நடந்துச்சு? சமூகத்தில் உயர்ந்தவர்கள் இவர்களா குற்றம் செய்ய போகிறார்கள்? அயோக்கிய பயலுக தானே இவனுங்க பூரா. நான் என்ன கேட்கிறேன், யார் அந்த சார்னு கேட்கிறீங்கள? நான் கவர்னர் சொல்றேன். பாஜகவுடைய கவர்னர் பூரா மேகாலயாவில் என்ன செஞ்சான்? ஜம்முநாதன் பாலியல் குற்றச்சாட்டு, மேற்கு வங்கத்தில் பாலியல் குற்றச்சாட்டு, பாஜக கவர்னர்கள் பூரா பாலியல் குற்றச்சாட்டு. இங்க இருந்த பன்வாரிக்கு கூட பாத்ரூம் பன்வாரின்னு தான் பேர் வச்சிருந்தாங்க. பாத்ரூம் போய் எட்டி பார்த்த ஆளுன்னு. நான் கேட்கிறேன், நிர்மலா தேவி கேஸ் நடந்துகிட்டு இருக்குல்ல, ஒரு விஐபிக்காக மாணவிகளை நான் கொண்டு செல்கிறேன். யார் அந்த விஐபி? இன்னைக்கு வரைக்கும் உன்னால பதில் சொல்ல முடிஞ்சா எடப்பாடி பல்ல அப்படி காட்டிக்கிட்டு பேசிட்டு நிக்கிறிய, யார் அந்த விஐபி? நீனா இல்ல பன்வாரி இல்லாலா? கேட்போமா இல்லையா? யார் அந்த சார்? நான் சொல்றேன் ஆளுநர் ரவி. நீ தானே அதுக்கு பொறுப்பு, நீ தான் பதில் சொல்லணும். அது வரைக்கும் அந்த சார் நீ தான், உன்னை தான் சொல்லுவான். அதற்கு பதில் சொல்றதுக்கு வக்கு இருக்கா? நீ தானே வேந்தர், துணை வேந்தர் ஏன் போடல? ஏன் அங்க இருக்கக்கூடிய அது அங்க இருக்கிற பதிவாளர் தானே பொறுப்பு, அந்த பதிவாளர் கட்டுப்பாட்டுல தானே செக்யூரிட்டி பொறுப்பு. அப்ப அங்க பொறுப்பேற்க வேண்டியது ஆறு. எழுத்தாளர் தானே நீ உட்கார்ந்து இருக்க, எழுத்தாளர் நீயே ஓடி வரல உடனே, இத்தனை நாள் நீயே அமைதியா இருக்க. அப்ப அந்த சார் யாருன்னா ஆளுநராக இருக்கலாம். நீ என்ன யோக்கியனா? உன் கட்சிக்கு பேரே பாலியல் ஜல்சா கட்சி தானப்பா. இந்தியாவுல எத்தனை அரசியல் கட்சி இருக்கு, எந்த கட்சிக்காவது அப்படி ஒரு பேர் இருக்கா? பாலியல் ஜல்சா கட்சி அப்படின்னு பேர் வச்சிருக்கான் BJP க்கு. இதை தாண்டி நீங்க தமிழ்நாட்டுல பேசலாமா அரசியல்? அந்த சார் ஆளுநர், ஆளுநரிடம் விசாரணை நடத்த வேண்டும். எதுக்காக நீ அவனை கூப்பிட்டு பேசணும்? நீ நான் கேட்கிறேன், அந்த சம்பவம் நடந்து எல்லாரும் போராட்டம் ஆ ஊன்னு கத்திட்டு இருக்காங்க இல்ல, நீ ஏன் வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு உட்கார்ந்து இருந்த இத்தனை நாள்? அதுக்கு ஏன் பதில் சொல்லல? இன்னைக்கு இன்னைக்கு அசம்பிளில நீ அதை பேசிட்டு போயிருக்கலாமே, ஏன் பேசல? உன்ன நீ பேசி, நீ தான் பெரிய ஆள் தானே, அப்ப நீ பேசியிருக்க வேண்டியதானே. ஆக இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, நீங்க BJP ஆக இருக்கட்டும் இல்ல விஜயாக இருக்கட்டும், விஜய் எல்லாம் ஒரு வெட்டி, ஒரு அளவுக்கு ஆகாத ஒரு நபர். வெளியே வந்தா கூட்டம் கூடிரும், வெளியே வந்தா கூட்டம் கூடிரும். ஒரு காக்கா செத்து கிடந்தா ஐம்பதாயிரம் காக்கா கூடும். அதுக்காக காக்காயெல்லாம் என்ன செய்ய முடியும்? வெளியே வந்தா கூட்டம் கூடிரும். வாயை இப்ப ஒண்ணு யாரு வேண்டாம்னா என்ன அப்படி கூட்டம் கூடிரும் பார்ப்போம். எனவே இந்த மாதிரியான ஒரு பம்மாத்து காட்டிக்கொண்டு, அதாவது ஒரே ஒரு விஷயம் தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், தேர்தலில் திமுக ஆட்சியை அகற்றணும். திமுக ஆட்சியை அகற்றணும்னா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இவங்க நின்னாலும் அகற்ற முடியாது. அதை நான் தனியா சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான களம் இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியும். அதில் ஒரு அங்கம் விஜய். விஜய் என்ன செஞ்சிட முடியும்? இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற்று விடுவது என்று ஆணவத்தோடு பேசுகிறார்கள். நீ முத நாள் கட்சி ஆரம்பிச்சுட்டு முதலமைச்சர் ஆயிடுவேன்னு சொல்றதுல ஆணவம் இல்லையாடாமா?
ஏ, கட்சி இப்பதான் ஆரம்பிச்சிருக்க. கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் லீவ் விட்டுட்ட. உலகத்திலே கட்சி ஆரம்பிச்சவனா லீவ் விடுவானா? கட்சி ஆரம்பிச்ச பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒன்றரை வருஷம் லீவ் விட்டுட்ட. லீவ் விட்டுட்டு திரும்பி ஒரு மாநாடு நடத்திட்டு நாம சீட்டு கொடுப்போமா, அது கொடுப்போமா, நம்மளை நம்பி வருவோமா, பேய்க்கு பயந்தவில்லை நம்ம மேல வந்து விழுவானா அப்படின்னு கதை பேசிக்கிட்டு இருக்க. நான் தான் முதலமைச்சருங்கிற உனக்கு எவ்வளவு திமிரு ஆணவம். நீ யாரு? நீ யாருன்னு கேக்குற? ஒரு சினிமா நடிகர் தானே. வா, எத்தனை சினிமா நடிகர் தமிழ்நாட்டுல கட்சி ஆரம்பிச்சாங்க, என்ன கதி ஆனாங்கன்னு தமிழ்நாடு பார்த்து தானே இருக்கு. நீ என்ன பேசுற? இருநூறு தொகுதினா நாற்பதுல ஜெயிப்போம்னு சொல்லி ஜெயிச்சாங்களா இல்லையா? ஆட்சியில இருக்கான், மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்கோம்னு அவங்க நினைக்கிறாங்க. நாங்க இருநூறு தொகுதி ஜெயிப்போம்னு சொல்றாங்க. அது ஆணவமா இல்ல நீ பேசுறது ஆணவமா? ஆரம்பிச்சு நீ இன்னைக்கு வரைக்கும் பனையூருக்குள்ளேயே படுத்து கிடக்குறியே, நீ வெளியே கூட வரல, நீ முதலமைச்சர் ஆயிருவேன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு பேர் என்ன? திமிரு.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.